எல்லோருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாங்க, புது வருஷம்னாலே ஒரு புது உற்சாகம் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்துல நம்மளோட ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க எல்லாரும் ஆவலா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேதுன்னு முக்கியமான கிரகங்கள் நிறைய பெயர்ச்சிகளை சந்திக்க போகுது. அதனால ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்கள் நிறையவே இருக்குமா.
கரெக்ட். வேலை, குடும்பம், படிப்பு, கல்யாணம், பிசினஸ், ஆரோக்கியம்னு நம்ம வாழ்க்கையோட எல்லா துறைகள்லயும் புது ஆரம்பங்கள், சவால்கள், நல்ல வாய்ப்புகள்னு நிறைய விஷயங்கள் நடக்க போகுது.
ஆமாங்க, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருஷம் எதிர்பாராத திருப்பங்களையும் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகளையும் கொடுக்கும்னு சொல்றாங்க.
அதனால நம்ம ராசிக்கு இந்த வருஷத்தோட ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு முன்னெச்சரிக்கையா செயல்படுறது ரொம்ப முக்கியம்.
கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையை எப்படி பாதிக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சு இந்த புத்தாண்டை வெற்றிகரமா மாத்திக்கலாம்.
சரிங்க, இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன தனித்துவமான பலன்கள் இருக்குன்னு நாம இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம்.
இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வரும்.
சரிங்க, வாங்க இப்போ ராசி பலன்களை விரிவா பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷராசிக்கான பலன்களை பத்தி பேசலாமா?
கண்டிப்பா பேசலாமே. இந்த ஆண்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்றேன்.
ஆரம்பத்திலேயே கொஞ்சம் சவால்கள் இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா அப்புறம் எல்லாம் சரியாகிடும்னு சொல்றது உண்மைதானா?
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேச ராசி பலன்கள் படி இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகளையும் சில சவால்களையும் கொண்டு வரும். ஆரம்பத்துல சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தாலும் உங்க விடாமுயற்சியும் கடின உழைப்பும் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். நீங்க நம்பிக்கையோட செயல்படணும்.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? சந்தோஷமா இருக்குமா?
குடும்பத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு ரொம்ப நல்லா இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட நல்ல உறவை பேணுவீங்க. முக்கியமா பெற்றோர்கள், உடன் பிறந்தவங்க கூட உறவு இன்னும் வலுப்படும். வீட்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. புது வரவுகளும் இருக்கலாம். குடும்ப நலனுக்காக சில முக்கியமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க.
தொழில் ரீதியா வளர்ச்சி இருக்குமா? புது பிசினஸ் ஆரம்பிக்கலாமா?
தொழில் ரீதியா இந்த ஆண்டு சிறப்பான வளர்ச்சியை பார்க்கலாம். புது திட்டங்களை தொடங்கி வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்துல புது கூட்டாண்மைகள் உருவாகும். முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரம். போட்டி நிறைந்த சூழல்ல உங்க திறமையை வெளிப்படுத்தி முன்னுக்கு வருவீங்க. லாபம் அதிகரிக்கும், வருமானமும் உயரும்.
வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? ப்ரமோஷன் கிடைக்குமா?
வேலை தேடுறவங்களுக்கு புது வேலை வாய்ப்புகள் தேடி வரும். இப்போ வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு கிடைக்கும். உங்க திறமைகள் அங்கீகரிக்கப்படும். சக ஊழியர்களோட நல்லுறவு பேணுவீங்க. உங்க கடின உழைப்புக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். புது பொறுப்புகளையும் ஏற்க வேண்டியிருக்கும்.
நிதி நிலைமை எப்படி இருக்கும்? சேமிக்க முடியுமா?
நிதி நிலைமை இந்த ஆண்டு சீரா இருக்கும். வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பும் அதிகரிக்கும். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க.
பழைய கடன்களை அடைக்க இது ஒரு நல்ல நேரம். புது முதலீடுகள் மூலமா லாபம் ஈட்டுவீங்க. நிதி திட்டமிடல்ல கவனம் செலுத்துறது நல்லது. பொருளாதார நிலை இன்னும் வலுவடையும்.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? பெரிய பிரச்சனை எதுவும் வராதா?
ஆரோக்கியம் இந்த ஆண்டு நல்லா இருக்கும். சின்ன சின்ன உடல்நல கோளாறுகள் வரலாம், ஆனா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். மன அமைதிக்கு யோகா, தியானம் உதவும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது நீண்ட காலத்துக்கு நல்லது. சீரான வாழ்க்கை முறை முக்கியம்.
குழந்தைகளோட எதிர்காலம் பத்தி ஏதாவது சொல்றீங்களா?
குழந்தைகளை பொறுத்தவரை அவங்களோட கல்வி, எதிர்காலம் குறித்து சில முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. குழந்தைங்க நல்ல முன்னேற்றம் காண்பாங்க. அவங்களோட ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது அவசியம். குழந்தைகளோட நேரம் செலவிடுறது உறவுகளை மேம்படுத்தும். அவங்களோட விருப்பங்களை அறிஞ்சு செயல்படுறது நல்லது.
இந்த வருஷம் எங்கேயாவது டிராவல் பண்ண முடியுமா?
ஆமாம், இந்த ஆண்டு நிறைய பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். தொழில் ரீதியான பயணங்கள் லாபகரமா இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மன அமைதியை தரும். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பயணங்கள் புது அனுபவங்களையும் கத்தக் கொடுக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றிகரமா அமையும்.
சனி, குரு, ராகு, கேது கிரக மாற்றங்கள் ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா?
கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆரம்பத்துல சனியோட சஞ்சாரம் பன்னெண்டாம் வீட்ல இருக்கிறதால சில செலவுகள் அதிகரிக்கலாம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனா இது உங்க ஆன்மீக வளர்ச்சியையும் வெளிநாட்டு வாய்ப்புகளையும் மேம்படுத்தும். கவனமா திட்டமிட்டு செலவுகளை சமாளிக்கணும்.
குரு பகவான் எப்ப பெயர்ச்சியாகிறார்? அது என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்?
குரு பகவான் ஜூன் மாதத்துல நான்காம் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதுக்கு முன்னாடி குருவோட சஞ்சாரம் உங்க நிதி நிலைமைய ஸ்திரப்படுத்தும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குருவோட நான்காம் வீட்டு சஞ்சாரம் குடும்பத்துல மகிழ்ச்சியையும் சொத்து சேர்க்கையையும் தரும். தாய் வழி உறவுகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீட்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ராகு கேது சஞ்சாரம் எப்படி இருக்கும்?
ராகுவோட சஞ்சாரம் பதினோராம் வீட்ல இருக்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு பல வழிகள்ல லாபத்தை தேடித்தரும். புது வருமான ஆதாரங்கள் உருவாகும். உங்க நண்பர்கள், சமூக வட்டம் மூலமா ஆதாயங்கள் கிடைக்கும். திட்டமிடாத ஆதாயங்களும் உண்டாகும். பெரிய இலக்குகளை அடைய இது ஒரு சிறந்த நேரம். உங்க ஆசைகள் நிறைவேறும். கேதுவோட சஞ்சாரம் ஐந்தாம் வீட்ல இருக்கிறது சில நேரங்கள்ல மனக்குழப்பங்களை ஏற்படுத்தலாம். குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கவனம் தேவை. காதல் உறவுகள்ல சில தடங்கல்கள் ஏற்படலாம். ஆனா ஆன்மீக தேடலுக்கும் சுய ஆய்வுக்கும் இது ஒரு நல்ல நேரம். உள்முக சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இது உங்களுக்கு நல்ல தெளிவை தரும்.
மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்கு நல்ல வருஷமா இருக்குமா?
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரங்களுக்கு பொதுவா நல்ல ஆண்டா இருக்கும். சில சவால்கள் வந்தாலும் அதை வெற்றிகரமா கடந்து வாழ்வுல முன்னேறுவீங்க. உங்க கடின உழைப்பும் நேர்மறை எண்ணங்களும் உங்களை வெற்றி பாதைக்கு அழைச்சு செல்லும். உங்க எதிர்காலம் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். புது விஷயங்களை கத்துக்க, திறமைகளை மேம்படுத்த இது ஒரு நல்ல நேரம். மூத்தவர்களோட ஆலோசனைகளை கேட்கறது, குடும்ப உறவுகளை வலுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். இந்த ஆண்டு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில முன்னேறுங்க.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்கள் இருக்கலாம்.
இருந்தாலும் பெரும்பாலும் நான் சொல்றது உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமாங்க, அது மட்டும் இல்லாம சில விஷயங்கள்ல நம்ம எடுக்கிற முடிவுகளும் நம்மளோட தன்னம்பிக்கையும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த பலன்களை ஒரு வழிகாட்டியா எடுத்துட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் சிறப்பா செயல்படலாம். நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். இது போல இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்த வீடியோல சந்திப்போம்.
உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எப்பவும் நம்பிக்கையோட இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.